பழமை வாய்ந்த கோயில்கள், கோட்டைகள் பலவற்றை பற்றி நாம பார்த்திருப்போம். வேலூர் கோட்டை ஜலகண்டீஸ்வரர் கோயிலை பற்றி நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பீங்க, போயிட்டு பார்த்தும் இருப்பீங்க. ஆனா இப்போ நாம பார்க்க போற கோயில் வேலூர் கோட்டையை போலவே வரலாற்று சிறப்பு மிக்க கோயிலாகவும் வேலூர் கோட்டை போலவே கொஞ்சம் சாயல் இருக்கிறது தான் இந்த கோயிலோட ஆச்சரியம். ஆயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்த கோயில் என கருதப்படுகிறது. தஞ்சாவூர் கோயிலைப் போலவே மிகவும் பழமையான கோயில். இந்த கோயில் எங்க இருக்குன்னா நம்ம வள்ளிமலை முருகன் கோயில் பக்கத்துல தாங்க இந்த சோமநாதேஸ்வரர் கோயிலும் அமைஞ்சிருக்கு. வள்ளிமலை மேல்பாடி somanadheshwarar கோயில் ராணிப்பேட்டை மாவட்டத்துல சோளிங்கர் வட்டத்துல அமைஞ்ச மேல்பாடி அப்படிங்கிற ஊர்ல பொன்னை ஆற்றங்கரையில் இந்த கோயில் ரம்யமா அமைஞ்சிருக்கு. இந்த கோயில்ல மூலஸ்தானத்துல சிவபெருமான் அருள் பாலிக்கிறார். சமஸ்கிருத தேவி சன்னதியும் தனியாக அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன சோழ பேரரசர் அரிஞ்சய சோழன் உருவாக்கியிருக்காரு. ஆனால் பின்னர் குடமுழுக்கு செய்தவர் முதலாம் ராஜராஜ சோழன் ஆவார். இங்க ராஜகோபுரம் இல்லை. இப்போ இந்திய தொல்லியல் ஆய்வகம் இந்த கோயிலை பராமரிச்சுட்டு இருக்காங்க. இந்த கோயில் வேலூர் கோட்டை போலவே கற்களால் எழுப்பியிருக்காங்க. இந்த மேல்பாடி வரலாற்று புகழ்மிக்க ஊராகும். சென்னையிலிருந்து சுமார் நூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த மேல்பாடி இருக்கு. சோழர்கள் காலத்துல ராஜஸ்ரீபுரம் என்று இந்த ஊரை அழைச்சிருக்காங்க. இரண்டு நாட்டின் எல்லையாக இருக்கிறதுனால சோழர்கள் எல்லை பாதுகாப்பு அரணாக வச்சிருந்திருக்காங்க. இங்க இருக்கிற கருவறையில தெற்கு சுவர் கல்வெட்டுல ராஜராஜ சோழனை பற்றி எழுதியிருக்காங்க. அதுல குடமலி பகுதி பாண்டியர்களை எதிர்த்து வெற்றி பெற்றதை பற்றியும் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இறையவன் பல்லவையன் என்ற சோழர்களுடைய அலுவலருடைய பெயரும் அதில் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் பத்தாம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. நுழைவாயில்ல ராஜகோபுரமே இல்லைங்க. நுழைவாயில தாண்டி போகும்போது மூன்று அடுக்குள்ள கோபுரம் அமைச்சிருக்காங்க. எப்பவும் போல முதல்ல கணபதி அருள் பாலிக்கிறார்.
பிறகு உள்ளே போறப்ப சோமநாதேஸ்வரர் சன்னதி இருக்கு. சோமநாதேஸ்வரன் பெரிய லிங்க திருமேனி கொண்டு அருள் பாலிக்கிறார். விமானம் முழுவதும் கற்களால் உருவாக்கியிருக்காங்க. தேவி சன்னதியில அழகான விமானமும் மற்றும் முத்து மண்டபமும் இருக்கு. இவற்றை பின்னாளில் விஜயநகர அரசர்கள் உருவாக்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு எதிர்ப்புறத்துல ராஜராஜ சோழனின் தாத்தா அரிஞ்சய சோழனின் பள்ளிப்படை அமைச்சிருக்காங்க. அதாவது சமாதி, அரிஞ்சய சோழனின் சமாதியை கட்டியிருக்காங்க. இங்கேயும் சிவலிங்கம் மூலஸ்தானத்துல அமைச்சிருக்காங்க. இங்க இருக்கிற பல சிற்பங்கள், விமானம் போன்றவை பச்சை கற்களால் செஞ்சிருக்காங்க. அதுதான் இந்த கோயிலோட சிறப்பு அம்சமாக சொல்லப்படுது. கிபி ஆயிரத்தி பதினாலுல அரிஞ்சய சோழன் ஒரு போரில் வீரமரணம் அடைவதனால இந்த அரிஞ்சய சோழன் பள்ளிப்படை, அதாவது கல்லறை கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயில்ல ஒவ்வொரு வருஷமும் இரண்டு நாட்கள் சூரிய ஒளி இந்த சந்நிதியில் சிவலிங்கத்தின் மீது படுகிறது. ஒவ்வொரு வருஷமும் மார்ச் இருபத்தி ஒன்னுல இருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும், அதே போல செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் சூரிய ஒளி இந்த கோயில்ல இருக்கிற சிவலிங்கத்தின் மீது நேரடியா படுறதா சொல்லப்படுது. இந்த கோயில்ல இதுவும் மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக, அம்சமாக கருதப்படுகிறது. இந்த அரிய நிகழ்ச்சியை காண பக்தர்கள் வருடத்தின் இந்த இரண்டு நாட்களில் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போறது ஒரு வழக்கமா இங்க இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்கு இத்தனை பெரிய பொக்கிஷத்தை தந்த ஓவியர்களுக்கும் சிற்பம் செய்தவர்களுக்கும் கோடான கோடி நன்றி நாம செலுத்தியே ஆகணும். அதை நினைச்சி நாமும் பெருமிதம் கொள்ள வேண்டும். தஞ்சாவூர் பெரிய கோயில், வேலூர் கோட்டை கோயில், இதற்கு அடுத்து இந்த கோயிலும் மிகவும் பழமை வாய்ந்த, மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலாக கருதப்படுவதால் உங்களுக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பாக போயிட்டு குழந்தைகளையும் கூட்டிட்டு போயிட்டு பார்த்துட்டு வாங்க. கோயில் அமைஞ்சிருக்கிற ஆற்றங்கரையும் மூலவர் சன்னதியில் இருக்கிற சிவலிங்கத்தையும் தரிசிக்க கோடி கண்கள் வேண்டும். நீங்களும் இந்த கோயிலை பார்க்க கண்டிப்பாக சந்தர்ப்பம் கிடைக்கும்போது போயிட்டு பார்த்துட்டு வாங்க. பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோயிலை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதுக்கு மேலேயும் இந்த கோயிலை பற்றி விஷயங்கள் தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.